காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய thiruvila பூச்செறிதல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் 13ஆம் தேதி தீமிதி thiruvila நடைபெற உள்ளது. காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் thiruvila பூச்செறிதல் உற்சவத்துடன் துவங்கியது. பூச்செறிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலிருந்து கரகம், மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏராளமான பெண்கள் பல வண்ண பூக்கள் கொண்ட தட்டுகளுடன் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலாவாக வந்து மீண்டும் ஆலயம் அடைந்தனர். பின்னர் ஸ்ரீ மகாமாரியம்மனுக்கு பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த பல வண்ண மலர்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் 13ஆம் தேதி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய தீமிதி thiruvila நடைபெற உள்ளது.
அப்படியே கரெக்டாக பார்த்து வாங்கிக்கங்க.
வாங்க வாங்க, நவுந்து வாங்க.